அம்மா எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க? மீடியாக்கு போறோம் அப்படிங்கும்போது எப்படி கன்வின்ஸ்?
ரொம்ப கஷ்டங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணேன். அது அவங்க கிட்ட என்னன்னா, வரும்போது ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டேன். அம்மா நான் பாடினி வந்து வெளியில எவ்வளோ பெரிய பருப்பா இருந்தாலும் வீட்டுக்குள்ள தொடப்பக்கட்ட தான். பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு வந்துட்டு ஒரே கம்ப்ளைண்ட் தான். எப்ப பார்த்தாலும் பசங்க கூட பேசிட்டே இருக்கான். அப்பா நான் என்ன பேசுறேன்னு கேளுங்கப்பா. என்ன பேசுனேன்? ஒரு பையன் ரோட கையை பிடிச்சி கிராஸ் பண்ணி விடுறான் சார் உங்க பொண்ணை. ஏன் அவளுக்கு கிராஸ் பண்ண தெரியாதா? மேம் நான் தான் அந்த பையன்கிட்ட என் பொண்ணு கிராஸ் பண்ண தெரியாதுப்பா, தயவு செஞ்சு கிராஸ் பண்ணி விட்டுட்டு போப்பா. டீச்சர் எனக்கு சுத்தமா பிடிக்காது. இருந்தாலும் நான் அப்படியே வில்லி மாதிரி, ஆமாங்க அப்படியே வில்லி மாதிரி உன் புருஷனை நான் வச்சிருக்கேன் தெரியுமான்னு சொல்லும் போதே ஐயோ சார் வரமாட்டேங்க சார், ரோல் ஆகுது sir.
அவங்க பேர பிரிக்கிறதுக்கு வருவீங்களா? அதானே நீங்க?
More than hundred hundred plus auditions நான் அட்டன் பண்ணிருக்கேன். Hundred to one fifty auditions கிட்ட. ஆடிஷன்ஸ் தாங்க நான் நடிப்பே கத்துக்கிட்டேன். நான் போயிட்டு தனி போவேன், பயங்கரமா கேவலமா திட்டு வாங்குவேன்.
ஓகே.
என்னம்மா நடிக்கிற நீ அப்படின்னு சொல்லி விசிறி அடிப்பாங்க.
இந்த ஹார்ட் பீட்ல வந்து ஒன் ஆஃப் the lead அப்படின்னு நீங்க வந்து வந்தீங்க. ஸோ அது எதனால அத சூஸ் பண்ணீங்க ஹார்ட் பீட்?
ஸோ ஓகே, அனிதான்ற கேரக்டர் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணோடனே I was like very much happy cause இவ வந்து அனிதா வந்து ஒரு கார்ட்டூனிஷான ஒரு ஒரு பொண்ணு.
அதான் அனிதால எது ரொம்ப பொருந்திய ஒரு விஷயம்?
எல்லாமே பொருந்துங்க. ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மொக்க ஜோக் போட்டு கேவலமா சிரிக்கிறது, இதெல்லாம் அந்த இந்த இந்த கார்ட்டூனிஷான திங்கெல்லாம் நான் தான் என்னோட கேங்லேயே பண்ணிட்டே இருப்பேன்.
ஒரு மொக்க ஜோக் சொல்லுங்க.
மொக்க ரொம்ப ரொம்ப கடினமான செயல்னு நான் நான் வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு விஷயத்துக்கு இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னா அது என்னோட ஹேரை மெயின்டைன் பண்ணதாங்க. சாஃப்டா இருக்கா அப்படின்னு சாச்ச கையை விட்டா முள் புதர் மாதிரி தான் இருப்பேன். அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கா இன்னும்.
வணக்கம். எப்படி இருக்கீங்க?
வணக்கம், ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஹார்ட் பீட்ட விட்டு கொஞ்சம் இப்ப ரெண்டு நாள் கேப்பா?
ஒரே நாள் தான் கேப்.
ஒரே ஒரு நாள் தான் கேப்பு.
ஆமா,
நைஸ். ஹார்ட் பீட் எப்படி போயிட்டு இருக்கு?
ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு, சூப்பரா போயிட்டு இருக்கு.
சூப்பர். மக்களிடையே வந்து உங்களோட கேரக்டர் வந்து நெறையாவே பேசப்படுது. ஸோ அது எப்படி இருக்கு?
செம்ம ஹாப்பியா இருக்குங்க. இந்த இதுதானே எல்லாருக்கும் எந்த ஆர்டிஸ்ட்கா இருந்தாலும் வேணும். மக்களிடையே வந்துட்டு நல்லபடியா அவங்க அப்ரோச் பண்றதும், எங்க கிட்ட வந்து அனிதா அனிதான்னு சொல்றதும் <laughs> ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே. அனிதா அப்படிங்கிற கேரக்டர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
அனிதாவை வந்து பாட்னியோட நிறைய சிமிலாரிட்டிஸ் இருக்கு. அனிதாவும் பாட்னியும் வந்து பிரிச்சு பார்த்தா ஒன்று ரெண்டு பாயிண்ட்ல தான் பிரிக்க முடியுமே தவிர மற்றபடி ஒண்ணுதான். அதனால ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த கேரக்டர்.
சூப்பர். ஸோ ஒரு ஹாஸ்பிட்டல்லயே வந்து நீங்க நடிக்கிறதுனால, how is that?
ம்
உங்களுக்கு எப்படி இருக்கு?
எனக்கு நடிக்கிற மாதிரியே ஃபீல் இல்லைங்க. லைக் எப்படி சொல்ல, ஒரு சில ட்ரமாட்டிக்கான போர்ஷன்ஸ் மட்டும் தான் நம்ம ஓகே நம்ம ப்ரிப்பேர்டாக பண்ணணும் அப்படின்னு இருக்கும். மற்றபடி கேஷுவலாக வந்து டயலாக் பேசிட்டு காலேஜ் படிக்கிறப்ப இருக்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு.
ஓகே. ஒரு இன்டர்ன்ஷிப் மாரி ஒரு ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா, ஃபன் பண்ணிட்டு இருக்கோம்.
அண்ட் வந்து நெறைய பேர் என்ன நினைச்சீங்க என்ன நினைச்சாங்கன்னா, இவங்க வந்து இதுல ஸ்க்ரீன்ல பிக் ஸ்க்ரீன்ல வந்து ஹீரோயின் என்ட்ரி தர போறாங்க. நம்ம அத பார்க்க தான் வெயிட் பண்ண போறோம் அப்படின்னு நினைக்கிற டைம்ல பார்த்தோம்னா, நீங்க வந்து ஹார்ட் பீட்ல வந்து ஒன் ஆஃப் the lead அப்படின்னு நீங்க வந்து வந்தீங்க. ஸோ அது எதனால அத சூஸ் பண்ணீங்க ஹார்ட் பீட்?
ஹார்ட் பீட் வந்து நான் வந்ததுக்கான முக்கிய காரணமே என்னோட ஃப்ரெண்டு ஷியாம்னு சொல்லிட்டு, he's an E P in this project. So அவர் வந்து என்னை அப்ரோச் பண்ணாங்க, இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி டாக்டர்ஸ் ரிலேட்டடான ஒரு சீரீஸ் எடுக்க போகிறோம். எனக்கு I'm a fan of Grey's Anatomy, Good Doctor அந்த மாதிரி. ஸோ எனக்கு வந்து செம்ம எக்ஸைட்டட், ஓகே பண்ணலாம், செம்மையாக பண்ணலாம். அதை பேசிக்கிட்டே இருந்து ஒரு ஒரு one one and half years ஆயிடுச்சு. பேசிக்கிட்டே இருந்து பேசிக்கிட்டே இருந்து கடைசியாக வந்து கூப்பிட்டு ஓகே தீபக் சாரை மீட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் I went to see him. அவர் வந்து என்கிட்ட என்னை பார்த்த உடனே ஷீஸ் அனிதா அப்படின்ற மாதிரி ஒரு இது பண்ணிட்டாரு. ஸோ ஓகே அனிதான்ற கேரக்டர் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண உடனே I was like very much happy, cause இது வந்து ஒரு வேர்சடைலான கேரக்டர். லைக் இவ வந்து அனிதா வந்து ஒரு கார்ட்டூனிஷான ஒரு ஒரு பொண்ணு. லைக் எப்படின்னா எல்லாத்துக்குமே ஆ ஆ அப்படின்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுவா, க்யூட்டாக ரியாக்ட், பயங்கர க்யூட்டாக ஒரு ஒரு மினி ஜெனிலியா மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டே இருப்பா. அதே மாதிரி எமோஷ்னல் சீன் வரும்போது பயங்கரமாக ரியாக்ட் பண்ணணும், ஜெல்லஸாக இருக்கணும், ப்ளஸ் நிறைய கோவப்படணும். இது எல்லாமே வந்து எனக்கு இந்த கேரக்டர்ல இன்க்ளூட் ஆயிருக்கு. ஸோ அதனால I love this character.
இதுல எந்த கேரக்டர் உங்கள மாதிரியே இருக்கு? நீங்க சொன்ன எது வந்து உங்களுக்கு ரொம்பவே பொருத்தமானதுன்னா எது சொல்லுவீங்க?
அனிதா தான்.
அதான் அனிதால எது ரொம்ப பொருந்திய ஒரு விஷயம்?
எல்லாமே பொருந்துங்க.
ஒ- ஒரு சிங்கிள் விஷயம் இது எக்ஸாக்ட்டா மீ ஒன்லி you know அப்படின்னா எது?
இந்த இந்த ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட மொக்க ஜோக் போட்டு கேவலமா சிரிக்கிறது இதெல்லாம் அந்த இந்த இந்த கார்ட்டூனிஷான திங்கெல்லாம் நான் தான் என்னோட கேங்லயே பண்ணிட்டே இருப்பேன் எப்பவுமே.
அப்படிதான்.
ஆமா ஆமா.
ஒரு மொக்க ஜோக் சொல்லுங்க.
ஓகே.
இந்த ஜோக் நான் தெரிஞ்சும் கேட்டேன் பாத்தீங்களா? என்னையே தானா முதல்ல. ஓகே. ஸோ இப்படிதான் நீங்க எப்பவுமே ஜோக்ஸ் இப்படிதான் இருப்பீங்க.
ஆமா ஆமா.
ஓகே. எனக்கு எங்களுக்கு வந்து உங்கள பத்தி ஒரு ஆன் ஸ்க்ரீன்ல நீங்க இப்படி இப்படிலாம் இருப்பீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஆஃப் ஸ்க்ரீன்ல ஒரு ஒரு டே ஆஃப் அப்படின்னா நீங்க எப்படி இருப்பீங்க?
ம். வீட்ல நல்லா சாப்பிட்டு படுத்து தூங்கு, இப்படிதான் இருப்பேன்.
<laughs> ஸோ ஓகே. சரி, உங்க ஃபேமிலி உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க. How you actually?
Actually நான் என்னோட நியூக்ளியர் ஃபேமிலி தான். அப்பா அம்மா நான் மட்டும்தான். ஸோ அதனால வந்துட்டு மோஸ்ட்லி வந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ்னா வந்துட்டு பசங்க தான் ஃப்ரெண்ட்ஸு. பயங்கரமா நிஜமாங்க, அதுக்கு ஏனே தெரியாதுங்க.
<laughs>
ஒரு பொம்பளை புள்ள ஃப்ரெண்டா இருந்தாங்கன்னா ஆறு மாசத்துக்கு மேல இருக்க மாட்டாங்க.
கரெக்ட்டுங்க. அது ஏன்னே தெரியாது. திடீர்னு அவங்களே போயிடுவாங்க.
ஆமா, அது ஏன்னே தெரியல. நானும் சரி, இந்த பசங்க தான் வந்து எப்போ வேணாலும் டான் டான்னு கூப்பிட்ட உடனே வருவானுங்க. எதுவா இருந்தாலும் எதுவா இருந்தாலும் ஆமா பயங்கரமா.
ஹெல்ப் பண்ணுவாங்க நம்மளுக்குன்னே. ஆமா. ஆ.
ஏன் அதே பசங்க கூட பழகி பழகி நானும் பசங்களோட மென்டாலிட்டியில தான் ஒரு பொண்ணே நீ பொம்பளை புள்ளடி அப்பப்போ பொண்ணு மாதிரி ரியாக்ட் பண்ணு, ஆமால சரிடா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அதனால அப்பா அம்மாவுமே ஒரு மாதிரி ஃபன் தான். அம்மாவுக்கு வந்து பயங்கர கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட், பட் அப்பா வந்து கேஷுவலா இருப்பாரு எப்பவுமே.
ஓகே.
அப்பா வந்துட்டு இல்லம்மா இவங்க பசங்க தானம்மா, நம்ம பசங்க தானம்மா அப்படின்னு அப்பா. சரி ஓகே, அப்படிதான் மேனேஜபிளா போகும்.
அம்மா எப்படி கன்வின்ஸ் பண்ணீங்க? மீடியாக்கு போறோம் அப்படிங்கும்போது எப்படி கன்வின்ஸ்?
ரொம்ப கஷ்டங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணேன். அது அவங்க கிட்ட என்னன்னா, வரும்போது ஒரு ப்ராமிஸ் பண்ணிட்டேன், அம்மா நான் பாடினி வந்து வெளியில எவ்வளோ பெரிய பருப்பா இருந்தாலும் வீட்டுக்குள்ள தொடப்ப கட்டதான்.
நீங்களே உங்கள சொல்லிக்கலாமா? What is this?
இல்லைங்க, நிஜமாங்க.
ம்.
அது அது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. நம்ம என்னதான் வெளியில எவ்வளோ பெரிய ஸ்டேஜ்க்கு போனாலும், எவ்வளோ அப்ரோச்சஸ் நம்மளை தேடி வந்தாலும், வீட்டுல வந்து நம்ம அம்மா கிட்ட அவங்களோட பொண்ணு தானே நம்ம. நான் எவ்வளோ என்னதான் வீட்டுல இருந்து எங்க அம்மாவோட ஃப்ரெண்ட்ஸ் யார் வந்து பார்க்க வந்தாலும் நான் பாட்டு கேஷுவலா வீட்டுல ஹாய் ஆன்டி, ஹலோ, சாப்பிட்டீங்களா அப்படின்னு. என்னம்மா அவ்வளோ பெரிய ஹீரோயினா வர வர போற இப்படிலாம் இருக்க அப்படின்னா, ஏன் ஆன்டி ஹீரோயின்னா அப்படியே கேஷுவலா சொல்லுங்க ஆன்டி அப்படியா இருக்க முடியும் சொல்லுங்க. நான் கேஷுவலா தான் இருப்பேன். அவங்க கிட்ட வந்துட்டு ரொம்ப எப்படி சொல்ல, மாற மாட்டேமா, இதே மாதிரிதான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி கஷ்டப்பட்டு தான் வந்தேன்.
ஓகே. ஓகே. டாடி எப்படி convince any convincing time for daddy?
அப்பாவுக்கு வந்து ஆக்சுவலி அப்பா தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம், அப்பா தான் பயங்கர ட்விஸ்ட் வச்சாரு ஸ்டார்டிங்ல. எப்படின்னா, அம்மா பாடினி சினிமாவெல்லாம் போகாது. ஏன்னா அப்பாவுக்கு சினிமான்றது ஒரு கனவு. சினிமாவை பத்தி நிறைய விஷயங்கள் தெரியும், நல்ல விஷயங்களும் தெரியும், கெட்ட விஷயங்களும். ஒரு இடத்துல ஒரு ஜாப்ல நல்லதும் இருக்கும், கெட்டதும் இருக்கும். ஸோ அவருக்கு என்னன்னா, நான் ஒரே பொண்ணு, பயம், ஐயோ சினிமாவுக்கு போயிட்டா யாராவது ஏதாவது ஏமாத்திடுவாங்களோ பொண்ணு அப்படின்ற மாதிரி ஃபியர். அவரை கஷ்டப்பட்டு கன்வின்ஸ் பண்ணி, இல்லப்பா அப்படி இப்படின்னு, இந்த கொரோனா டைம் வேற, நான் போயிட்டு நான் என் மாமா வீட்டுக்கு போறேன், நான் என் பாட்டி வீட்டுக்கு போறேன் அப்படி இப்படி எல்லாரும் எல்லார் வீட்டுக்கும் போய் உட்காந்துப்பேன். நான் என் வீட்டுக்கெல்லாம் போக மாட்டேன், அவரை அலோவ் பண்ண சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறமா ஏதோ கஷ்டப்பட்டு அலோவ் பண்ணி, அதுக்கப்புறம் அவரை வச்சு எங்க அம்மாவை சமாளிச்சு, எங்க அம்மா அப்பாவை வச்சு ஃபேமிலியை சமாளிச்சு ஒரு வழியா வந்துட்டேன்.
அத பண்ணி சூப்பர். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நீங்க பண்ண ப்ராஜெக்ட் என்னவா இருந்தது?
ஃபர்ஸ்ட் நான் பண்ண ப்ராஜெக்ட் ரெண்டு ப்ராஜெக்ட் சைமல்டேனியஸாக பண்ணேன். சன் டிவியில் நாயகின்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் பண்ணியிருந்தேன். அப்புறம் கலர்ஸ் தமிழ்ல திருமணம்னு சொல்லிட்டு ஒரு சீரியல் பண்ணியிருந்தேன். இந்த ரெண்டு சீரியலுமே வந்துட்டு ஒன் ஆஃப் the லீடர் தான் பண்ணியிருந்தேன். ஒன்று ஒன்று வந்து சன் டிவியில் பண்ணப்போ நட்சத்திரம் அவங்களுக்கு ஃப்ரெண்டாக பண்ணியிருந்தேன். திருமணத்தில் வந்துட்டு ஒரு நெகட்டிவ் ஷேடில் பண்ணியிருந்தேன். நெகட்டிவ் ஷேட் எனக்கு சுத்தமாக பிடிக்காது, இருந்தாலும் நான் அப்படியே வில்லி மாதிரி, ஆமாங்க அப்படியே வில்லி மாதிரி உன் புருஷனை நான் தெரியுமான்னு சொல்லும் போதே ஐயோ சார் வரமாட்டேங்க சார், ரோல் ஆகுது சார், இப்படிதான் வரும் எனக்கு.
அவங்க பேர பிரிக்கிறதுக்கு வருவீங்களா? அதானே நீங்க?
ஸோ அந்த மாதிரி பயங்கர அது அதெல்லாம் சின்னதாக பண்ணி பண்ணி தான் வந்திருக்கேன் நான்.
ஓகே. நான் எவ்ளோ ஆடிஷன் அட்டெண்ட் பண்ணியிருப்பீங்க இதுவரைக்கும்?
More than hundred hundred plus auditions நான் அட்டன் பண்ணியிருக்கேன். Hundred to one fifty auditions கிட்ட. ஆடிஷன்ஸ் தாங்க நான் நடிப்பே கற்றுக்கிட்டேன்.
ஓகே.
நான் போயிட்டு தனியாக எங்கேயுமே தேட்டர் போகலை, எங்கேயும் போய் எனக்கு இந்த இத்தனை மாதம் இருந்து கற்றுக்கணும் அப்படியெல்லாம் எதுவுமே கற்றுக்கல. ஒவ்வொரு ஆடிஷன் போவேன், பயங்கரமாக கேவலமாக திட்டு வாங்குவேன். என்னம்மா நடிக்கிற நீ அப்படின்னு சொல்லி விசிறி அடிப்பாங்க. அதை பார்ப்பேன்.
அப்புறம் சொல்லியிருக்காங்களா உங்கள?
ஆமா அதெல்லாம் சொல்லியிருக்கேன் ஸ்டார்டிங்ல. ஏங்க எனக்கு தெரியாது கேமரா முன்னாடி போய், இப்போ நான் வந்து கேமரா முன்னாடி நிக்கிறேன்னா நான் எங்கேயாவது சுத்தி பாருமா அப்படின்னு சொன்னா அப்படிதான் சுத்தி பார்ப்பேன். தேடுற ஒருத்தங்க சுத்தி பார்க்கறது கேஷுவலா அப்படி அப்படிலாம் பண்ண தெரியாது எனக்கு. நான் அப்படியே ஐயோ கேமரா கேமரா இங்க இருக்கு, இப்படி போகணுமா இப்படி போகணுமா அப்படியெல்லாம் யோசிப்பேன்.
ஓகே.
ஸோ எனக்கு I don't know how to react and all. அப்படி நிறைய ஒவ்வொரு ஆடிஷன் போயிட்டு அது நல்லா பண்ணலன்னு சொல்லுவாங்களே, வீட்டுக்கு வந்து மிரர் முன்னாடி பண்ணி பார்ப்பேன். ஒரு நூறு தடவை பண்ணி பார்ப்பேன், இரநூறு தடவை பண்ணி பார்ப்பேன், வர்ற வரைக்கும் பண்ணி பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற வரைக்கும். எனக்கு சாட்டிஸ்ஃபையே ஆகாது, அதுதான் ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. ஏன்னா திரும்ப அடுத்த அடுத்த லெவலுக்கு நான் போயிட்டே இருப்பேன்ல, அப்படிதான் நடிப்பே கற்றுக்கிட்டேன்.
ஓகே. நைஸ். அண்ட் ஜீ தமிழ்ல ஒரு ரீப்ளேஸ்மென்ட் ரோல்ல வந்தீங்க. ஸோ ரீப்ளேஸ்மென்ட் அப்படின்னாலே கண்டிப்பா ஒரு ஹீரோயின் ரோல் அப்படிங்கும்போது, ஒரு எல்லாருக்குமே ஒரு விஷயம் வந்து ஏற்கனவே ஒருத்தவங்க பண்ண இடத்துல நம்ம பண்ணணுமா?
ம்.
எப்படி அது அவங்க வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்களா?
<clears throat>
மக்கள் கிட்ட போய் சேருவோமா? அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ள இருந்ததா? அவங்க வந்து கால் பண்ணும்போது?
நிறையவே இருந்துச்சு. நான் ரொம்பவே யோசிச்சு தான் அந்த ரோலுக்குள்ள வந்தேன். பட் எனக்கு என்னன்னா அந்த டைம்ல கொஞ்சம் ஒரு டிப்ரெஷனாக இருந்த டைம். ஒரு ஒரு பெரிய பிளாட்ஃபார்ம்ல வந்துட்டு நான் ஒரு ரோல் பண்ண போயிட்டு அந்த ரோல் வந்துட்டு கடைசியா வேற ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் போட்டு அவங்க எடுத்துட்டாங்க.
ஓகே.
அப்போ அப்படி பண்ணப்போ எனக்கு வந்து என்ன ஆயிடுச்சு, நான் கஷ்டப்பட்டு நடிச்சு எனக்கு அது ஒரு பெரிய பிளா ஒரு பெரிய ஒரு அங்கீகாரத்தை எனக்கு தரும் அப்படின்னு நினைக்கிற டைம்ல வந்துட்டு நான் இல்லைன்னு நினைக்கிறப்போ அந்த ஒரு ஃபீல் யா எந்த ஒரு ஆர்டிஸ்டுக்கா இருந்தாலுமே இருக்கும், கண்டிப்பா இருக்குங்க.
ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆப்வியஸ்லி.
அந்த கஷ்டத்துல இருக்கிறப்ப தான் நான் யோசிச்சேன், சரி ஓகே நமக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி வருதோ நம்ம அதை எடுத்துப்போம். நமக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஒருத்தவங்க போய் அவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறப்போ நம்ம யாருக்காவது ரீப்ளேஸ்மெண்ட்டாக போனால் நம்ம சக்ஸஸ் ஆக முடியாதா? ரீப்ளேஸ்மெண்ட்டுன்றது மக்களோட மைண்டில் தான் இருக்குது. மறதி அப்படின்றது ஒரு பெரிய வியாதி. ஸோ வந்து மக்கள் வந்து அவங்கள பற்றி நினச்சிட்டே இருந்தாங்கன்னா நம்ம அவங்களுக்கு பதிலாக ஈடான்னு சொல்லலை, அவங்களுக்கு பதிலாக வேற ஒரு தனித்துவமாக ஒரு விஷயத்த கொடுக்குறப்போ மக்களால் ஈஸியாக நம்மளை ஏற்றுக்க முடியும்னு நான் நம்பினேன். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழுவி கழுவி ஊற்றுனாங்க கமெண்ட்ஸில், எனக்கு அவங்க தான் வேணும், அந்த ஆதிரா தான் வேணும் அப்படி இப்படி சொல்லி பண்ணாங்க. பட் போக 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 நிறைய ஜென்ரல் ஆடியன்சஸ்க்கு என்னை பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதில் தான் என்னோட இது ஃபஸ்ட்டு ஸ்டெப் ஸ்டார்ட் ஆச்சு.
அப்ப அந்த ரோல்ல வந்து ஒரு குழந்தைக்கு அம்மாவா வேல ஆக்சுவலா இருப்பீங்கல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அது உங்களுக்கு ஃபர்ஸ்ட் எடுத்தோனே ஓகே அக்செப்ட் பண்ணது you think.
இல்லை, அது வந்து என்னோட குழந்தை அப்படி கிடையாது. அது என்னோட ஹஸ்பண்டாக பண்ணுறவங்களோட ஃபர்ஸ்ட் ஒய்ஃபோட குழந்தை மாதிரி அது அந்த கதை அப்படி போகும். எனக்கு அதில் வந்து ஒரு எயிட்டீன் இயர்ஸ் பொண்ணாக தான் வந்துட்டு வர மாதிரி இருக்கும். பட் என்ன இருந்தாலுமே வந்துட்டு அதை கேரி அதை கேரி அவுட் பண்ணோன்னா நான் எப்படி இப்போது ஒரு குழந்தைக்கு அம்மாவை நடிக்க சொல்ல அதுவும் ஒரு ஒரு கேரக்டர் தானே. ஸோ அதை எப்படி நான் கேரி அவுட் பண்ணணும்னு நானே மனசில் கொஞ்சம் இது பண்ணி அதை பண்ணேன். எனக்கு அது அவ்வளோ ஹெசிடேஷனாக தெரியல. இல்லை.
ஓகே. அண்ட் அதே மாரி அந்த அந்த அ சீரியல்ல பார்த்தோம் அப்படின்னா, உங்களுக்கு ஃபைட் சீன் இருக்கும்.
ம்
திடீர்னு நெறைய வந்து சாமி இது பண்றது. இது மாரி எல்லா ஜானருமே ட்ரை பண்ணியிருப்பீங்க ஓவராலா.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ எது உங்களுக்கு ரொம்ப டஃப்பா இருந்தது? இது செய்யறதுக்கு கொஞ்சம் டஃப்பா இருந்தது அப்படியாவது இருந்ததா உங்களுக்கு?
எனக்கு வந்து என்னை பொறுத்த வரைக்கும் புதுசாக நான் எதை எதை பண்ணாலும் எனக்கு டஃப்னு தான் யோசிப்பேன்.
ம்.
ஆனால் ஆஹ் எதுவுமே வந்து இம்பாசிபிள் கிடையாது. நீங்க சொல்ற அந்த ஃபைட் சீக்வன்ஸ் அன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் நான் அந்த சீரியல்ல ஃபைட் சீக்வன்ஸ் பண்றேன். எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்றாங்க. காசு நான் சும்மாவே யாராவது போட்டு இப்படி அடிச்சாலே அம்மா வலிக்குதுமா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால நான் வந்து ஃபைட் சீக்வன்ஸ்க்கு நானே ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருந்த டைம்ல அன்னைக்கு எனக்கு வந்து சடனா உடம்பு சரியில்லாம போயிடுச்சு. ரொம்ப முடியல. கன்னியம்மன் கோவில்ல சீக்வன்ஸ் ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு ஒரு கேர்ள்ஸ்க்கு நடக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம்தான். ஸோ பயங்கர வயிறு வலி நான் துடிச்சிட்டு இருந்தப்போ ஃபைட் மாஸ்டர் வராங்க, எல்லாம் வந்துட்டாங்க, எல்லாருமே அசம்பிள் ஆயிட்டாங்க. ஃபைட்டர்ஸ் இருக்காங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் எல்லாருமே நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு வயிறு வலி ரொம்ப முடியல, எனக்கு ஒரு டூ ஹவர்ஸ் டைம் தாங்க, வேற ஷார்ட்ஸ் சின்ன சின்ன ஷார்ட்ஸ் எடுத்துட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அந்த ஷார்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் டூ ஹவர்ஸ்ல இப்படி தடுமாறி தான் எந்திரிச்சு போய் நின்னேன். சத்தியமா சொல்றேங்க, நான் இது எனக்கு ஹே இது நடக்கக்கூடிய ஒரு விஷயம். என்னால எவ்வளவு முடியலனாலும் டான்ஸ் ஸ்டேஜுக்கு போய் நின்னுட்டா எனக்கு ஒண்ணுமே தெரியாது. சந்திரமுகி வந்த மாதிரி தான் எனக்கு. ஆடிட்டு டப்புன்னு வாங்கி விழுந்துருவேன் அந்த மாதிரி. அங்க போய் மாஸ்டர் கிட்ட ஒரே வார்த்தை தான் சொன்னேன், மாஸ்டர் எனக்கு உடம்பு சரியில்லைன்னுலாம் பார்க்காதீங்க ப்ளீஸ், நீங்க என்ன வச்சிருந்தீங்களோ அதை நான் பண்ணிடுறேன் அப்படின்னு. அடிச்சு முடிச்சு எல்லாம் பண்ணி அங்க இருக்கிற எல்லாருமே என்னை பார்த்திருப்பாங்கல்ல, முடியாம வந்த பொண்ணு முடிச்சுட்டு இப்படி அடிச்சுட்டு அந்த இதை போடுறேன், கட்டை பீஸ் பீஸா உடஞ்சிடுச்சு. எல்லாருமே ஆத்தா மாறி ஆத்தான்னு சொல்லி காலில் வந்து விழ வந்துட்டாங்க. ஐயோ எனக்கு அப்போதான் எனக்கு வலி தெரியுது, அது வரைக்கும் எனக்கு தெரியல. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு வந்து பைத்தியம் பிடிச்ச மாதிரி பண்ணுவேன். கேரக்டர்ஸ் கேரக்டர்ஸ் அவ்வளோ டெப்தா இருக்குன்னா அந்த டெப்த்ல இறங்கி பண்ணணும்னு எனக்கு ஒரு பெரிய ஆசை.
எஸ். அண்ட் நீங்க சொன்ன மாரி ஃபர்ஸ்ட் வந்து உங்கள வந்து ஏத்துக்கிறதுக்கு மக்கள் கொஞ்சம் டைம் எடுத்தது. ஸோ ஒரு ஆர்டிஸ்ட்டா அத நீங்க எப்படி வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணி எடுத்துட்டு போனீங்க?
ம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நான் கொஞ்சம் சென்சிட்டிவான பர்சன். பார்த்த உடனே எங்க அப்பாட்டெல்லாம் போய் காமிப்பேன்ப்பா இப்படி இருக்கு, ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி இப்படிலாம் சொல்லுவேன். பட் அதை வந்து நான் எப்படி எப்படி சொல்ல மேக்கப் பண்றதுன்னு யோசிச்சேன். என்னோட சின்ன சின்ன கெமிக்கல் ஆக்டிவிட்டீஸ்னால, ஒரு சின்ன சின்ன எக்ஸ்பிரஷன், கார்ட்டூனிஷான எக்ஸ்பிரஷன்ஸ்னால எக்ஸ்ட்ராவா நம்ம என்ன பண்ணலாம், பாலிஷ் பண்ணலாம். இப்போ நம்ம நார்மலா பண்றதை விட பாலிஷ் பண்ணணும். ஸோ அதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டாகணும். அதெல்லாம் நான் கொஞ்சம் ட்ரை பண்ணேன். ஸோ அப்போ மனசு கஷ்டமா இருந்தாலும் எல்லார்கிட்டயும் புலம்பணும், பயங்கரமா புலம்புவேன்.
பயங்கரமா புலம்புவீங்களா?
புலம்பிட்டா புலம்பிட்டா ஏதோ அந்த இதெல்லாம் ஆஹ் பாப்பாடா அப்படின்னு கொட்டின பர்சன் வந்து திட்டிட்டே இருப்பாம்மா, ஏன்டி என்கிட்ட வந்து சொன்னேன் அப்படின்ற மாதிரி.
மனசுல இருக்கிறதெல்லாம் எல்லாமே கொட்டுன மாரியே ஒரு ஃபீல் இருக்கும். அ. <laughs>
ஆனாலும் நான் அப்படியே கொட்டிட்டு அப்பாடா ஓகே வேலையை பார்க்க போவோமா அப்படிதான் இருப்பேனே தவிர அடுத்தது அதை நான் கேரி ஃபார்வர்டா கொண்டு போக மாட்டேன் அந்த கிரட்ஜ். ஸோ வந்து எனக்கு அது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஏன்னா அதனால நான் இன்னும் கொஞ்சம் நிறைய பாலிஷ்டா அந்த விஷயத்த இன்னும் ஆஹ் மெருகுபடுத்தி கொண்டு போனேன் அந்த கேரக்டரை.
சூப்பர்ப். அண்ட் அங்கேருந்து கட் பண்ணா நீங்க வந்து ஹார்ட் பீட்ல வரீங்க.
ம்
ஸோ வந்து நடுவுல ஏதாவது உங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டீஸ் கிடைச்சதா?
நான் ஆக்சுவலி நான் வந்து ஜீக்கு அப்புறம் வந்து மூவிஸ் தான் டோட்டலாக பண்ணலான் இருந்தேன். ஸோ அவங்க வந்து எனக்கு சொல்லியிருந்தாங்க, ஸோ அதில் நிறைய சீரியல்ஸ் பண்ணுவான். பட் எனக்கு வந்து நெக்ஸ்ட்டு ஸ்டெப்புக்கு போகணும் கொஞ்சம். சி ஆப்வியஸ்லி இதுவும் பெரிய பிளாட்ஃபார்ம், இதுவும் பெரிய பிளாட்ஃபார்ம். பட் எனக்கு ஒரு ஆசை சினிமா. ஸோ அந்த சினிமாக்குள்ளே நல்லபடியாக போகணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட். ஸோ சினிமாக்காக நான் சர்ச் பண்ண ஆரம்பித்தேன். நிறைய மூவிஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பார்க்க ஆடிஷன்ஸ் அட்டன் பண்ணேன் மறுபடியும். ஸோ எனக்கு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடச்சிது. ஒரு ரெண்டு படம் பண்ணியிருக்கேன். அது பண்ணிட்டு இருக்க கேப்பில் தான் ஹார்ட் பீட். நான் ஏன்னா ஹார்ட் பீட் நான் சொன்னேன் இல்லைங்களா, சொல்லி ஒரு ஒன் அண்ட் ஹாஃப் இயர்ஸ் ஆயிடுச்சு.
ஆமா.
ஸோ அது ஸ்டார்ட் ஆகிறதுக்கு டிலே ஆகுறதுனால ரெண்டு மூவி பண்ணிட்டே இருந்த டைமில் ஹார்ட் பீட் வந்துச்சு.
மூவி பேர் சொல்லலாமா ரெண்டுமே?
இல்லை, ஒரு ஒரு மூவி பேர் வைக்கல. ஐ மீன் இன்னொரு மூவியும் பேர் சொல்ல வேணாம் சொல்லியிருக்காங்க.
அப்ப கொஞ்சம் பெரிய மூவியா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே.
இல்லை இல்லை, அப்படி வேணாம், பட் வரும் கண்டிப்பா.
நைஸ். அண்ட் வந்து மக்கள் வந்து உங்களுக்கு எவ்வளோ உங்களோட நடிப்புக்கு ஃபேன்ஸோ, அதுக்கு ஈக்குவலா உங்க ஹேருக்கு கேர்ள்ஸ் வந்து செம்ம ஃபேனா இருக்காங்க.
ம், ஆமாங்க, கண்டிப்பா.
ஓகேவா? ஸோ வந்து இந்த ஹேர பத்தி எங்களுக்கு சொல்லுங்களேன். How you take care? What is the care for your hair? Please tell us.
ரொம்ப ரொம்ப கடினமான செயல்னு நான் நான் வந்து சின்ன வயசுல இருந்தே ஒரு விஷயத்துக்கு இன்னும் ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்னா அது என்னோட ஹேரை மெயின்டைன் பண்ணதாங்க. நிறைய பேர் கேட்பாங்க அக்கா, இன்ஸ்டாகிராம்ல கமெண்ட்ஸ்லாம் வரும், அக்கா உங்க ஹேர் எப்படி மெயின்டைன் பண்றீங்க ப்ளீஸ் சொல்லுங்க, ப்ளீஸ் நீங்க என்ன ப்ராடக்ட் யூஸ் பண்றீங்க ப்ளீஸ் சொல்லுங்க அப்படின்னு. நான்லாம் வந்து ஒரு ப்ராடக்ட் ரெண்டு ப்ராடக்ட்லாம் இல்லைங்க, கிடைக்கிற எல்லா ப்ராடக்ட்டையும் தூக்கி மண்டை மேல போட்டுருவேன்.
ஏங்க?
ஏதாவது ஒண்ணுத்துலயாவது என் ஹேர் ஸ்மூத் ஆகுதா, சாஃப்டா இருக்கா அப்படின்னு. சேச்ச கையை விட்டா முள் புதர் மாதிரி தான் இருப்பேன், அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா இன்னும். ஸோ அந்த அளவுக்கு வந்து இருக்குங்க. எனக்கு ஹேர் வந்து கண்டிப்பா தலை குளிச்சா ரெண்டு மணி நேரம் ஆகும். ஏன்னா அந்த சிக்கை உடைச்சி பொறுமையா, என் தலையில நான் சீப்பு போட மாட்டேன், வெறும் கையில தான் சும்மா அப்படியே என்ன ஸ்டைல் பண்ணாலும் சீப்பு போட மாட்டேன்.
ஆ. ம். ஒரு ஹீரோயின் நீங்க இப்படி சொல்றீங்க?
ஆமா, கோம்பு யூஸ் பண்ண மாட்டேன். அதை யூஸ் பண்ணா நீங்க எப்படி தெரியுமா இருக்கும், இந்த இதுல ஜின்னி அண்ட் ஜார்ஜியால வந்த மாதிரி தான் ஹேர் இப்படி பண்ணா பஃப்னு ஆயிடுவேன்.
ஆ. ம்.
ரூம் ஸ்டிக்குக்கும் எனக்கும் வித்தியாசமே தெரியாது அப்படி அந்த அளவுக்கு நிஜமாங்க அப்படிதாங்க இருக்கும் என் ஹேரு.
ஆ.
இப்போவே லைட்டா இப்போ வந்து வாட்டர் ஸ்ப்ரே பண்ணிருக்கேன். அது ஒரு பெரிய ரகசியம், இதை நோட் பண்ணிக்கோங்க. வாட்டர் ஸ்ப்ரே, எந்த ஒரு ஸ்ப்ரே இந்த எதுவுமே நான் தலையில யூஸ் பண்ண மாட்டேன்.
<laughs>
வாட்டர் ஸ்ப்ரே தான் மேஜிக். ஒரு செலவும் இல்லாம பைப்ல வர தண்ணியை பிடிச்சி எடுத்து நீங்க ஸ்ப்ரே பண்ணா அவ்வளவுதான், என் ஹேர் வந்து புஷ்ஷுன்னு நின்னுக்கும், அவ்வளவுதான், சூப்பரா நின்னுக்கும், அவ்வளவுதாங்க.
சக் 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 சக். ம். <laughs> ஓகே.
மெயின்டெனன்ஸ்ன்றதுலாம் இல்லை. நான் ஒரு ரூபாய் ஷாம்பு கூட நான் போட்டு அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன். இரு இருக்கிறத வச்சு நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்.
அண்ட் இந்த ஹேர்னால உங்களுக்கு வந்து because heroine அப்படின்னாலே ஸ்ட்ரெய்டன் ஹேர் இருக்கணும்.
ம்
அ இவங்க வந்து இப்படிதான் இருக்கணுங்கிற ஒரு மித் இருக்கு. ஸோ இதனால உங்களுக்கு ஏதாவது மூவி ஆஃபர்ஸ் வந்து கைவிட்டு போயிருக்கா?
ம்
Because of the hair.
ஆமா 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 ஆமா. ஏன்னா இப்போ அப்படி இல்லை. இப்போ கொஞ்ச நாளா கர்லி ஹேர் ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. நிறைய டைரக்டர்ஸ் வந்து கர்லி ஹேர் வச்சு ஹீரோயின்ஸ் வச்சு எழுதிட்டு இருக்காங்கன்னு என்ன.
Yes.
ஆமா ஆமா.
We have the நூ நூடுல்ஸ் மண்டை and all.
Oh yeah.
ஸோ அந்த மாதிரி எழுதுறாங்க. ஸோ அதுவே எனக்கு ஒரு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. பட் இதுக்கு முன்னாடி எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நான் ஃப்ரேம் முன்னாடி சஜஷனே எனக்குலாம் வைக்க மாட்டாங்க. அப்பலாம் ஐயோ இந்த பொண்ணை கூப்பிட்டு சஜஷனுக்கு வச்சு அது ஏதாவது ஒரு டோப்பாவை கொண்டு வந்து வச்சுக்கோங்கப்பா, அதுவும் அது ஒன்றா தான் இருக்கும். அந்த அளவுக்கு எனக்கு வந்து ரொம்ப அசிங்கப்பட்டிருக்கேன், அவமானப்பட்டிருக்கேன். பட் ஆனா ஸ்ட்ரெயிட் ஹேர் பண்ணாதான் உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி தருவேன், இல்லைன்னா வந்துட்டு உனக்கு இந்த படத்துல சான்ஸ் கிடைக்காதுமா அப்படின்னு சொல்லுவாங்க. நான் போல்டா ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன். அது அவங்களுக்கு ரிஜெக்ட் பண்றேன்னு தெரியாத மாதிரியே ரிஜெக்ட் பண்ணியிருக்கேன்.
எப்படி பண்ணியிருக்கீங்க சொல்லுங்க பாப்போம். நான் கேட்டுக்கிறோம்.
கழுவுற மீன்ல நான் அழுவுற மீன் மாதிரி. அப்படியே இல்லை சார் எனக்கு ஹேர் என்ன பண்ணாலும் இப்படி சுருண்டுக்கும் சார், என்னதான் ஸ்ட்ரைட் பண்ணாலும் சுருண்டுக்கும் சார்.
<laughs> ம்.
சரிம்மா வேணாம்மா நெக்ஸ்ட் இதுல thank you very much sir அப்படின்னு வந்து
ஏ, அது அது உங்களுக்கு ஒரு மாரி ஒரு ஒரு மனசுல வந்து என்னடா இது ஒரு முடிக்காக போய் நம்மள வேண்டான்னு சொல்றாங்களே! அப்படிலாம் யோசிச்சிருக்கீங்க.
ரொம்ப ரொம்ப நான் இப்படிதாங்க. என்னங்க முடிக்காக, ஏன்னா டெம்பரரியா பண்ணிக்கிறேன்னு சொல்வேன். டெம்பரரியா அந்த அந்த ஒரு ப்ராஜெக்ட்காக I can ready to do whatever it is. But என்னன்னா இந்த பெர்மனண்டா பண்ணணும் போது அந்த ப்ராஜெக்டை தாண்டி எனக்கு இப்போ இந்த ப்ராஜெக்டுக்காக நான் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் உழைக்கிறேன், அடுத்த ப்ராஜெக்ட்காக திரும்ப நான் போயிட்டு ஆர்டிஃபிஷியலா கர்ல் பண்ணிட்டு இருக்க முடியுமா? என்னோட நேச்சர் போயிடும் இல்லையா, பாட்னி போயிடுவா.
கரெக்ட். ம்.
அந்த கேரக்டரா மட்டும் என்னால ஹோல் லைஃப் வாழ முடியாதுல்ல.
ஆமா. கரெக்ட்.
ஸோ அதான்
ஸோ ஸோ ஒரு ஹேருக்காக நம்மள வந்து ரிஜெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறத தாண்டி, வேற எந்த மாரி ரீசன்ஸ்லாம் உங்கள ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க?
ஹேரு அதை தாண்டி நான் ஸ்டார்டிங்லலாம் எனக்கு நடிக்கிறதுக்கு ரொம்ப பெருசா தெரியாது. ஏன்னா எல்லாமே ஆடிஷன்ஸை தான் நான் நடிக்கிறதுக்கே கற்றுக்கிட்டேன். ஸோ ரொம்ப மோசமாக நடிப்பேன், ரொம்ப ஓவரா. இந்த அந்த காலத்துல என்னங்க சார் இப்படி சொல்றீங்க அப்படியெல்லாம் நடிச்சிருக்கேன். என்ன நினைச்சா எனக்கே சிரிப்பு வருங்க சம்டைம்ஸ், இப்படியெல்லாம் நடிச்சிட்டு வந்து கேவலமா இல்லை அப்படியெல்லாம் எனக்கே இருக்கும். So அதெல்லாம் ஸ்டார்டிங்ல ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
okay.
மோஸ்ட்லி வந்து டைரக்டர் சொல்றது என்னன்னா, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற அவங்களோட மைண்ட்ல ஒரு ஒரு கேரக்டர் இப்படிதான் இருக்கணும்னு வச்சிருப்பாங்க இல்லையா, அப்படி அப்படி பிசிக்கலாவுமே சரி, ஒரு அவங்க பேசுற ஒரு விஷயம், நீங்க இப்படி பேசிட்டே இருப்பீங்க, நான் இப்படி இருக்கேன், அவங்க அந்த கேரக்டர் வந்து ஜெனிலியா மாதிரி இருக்கும் அப்படின்னா நான் கலகலகலன்னு பேசினா அவங்களுக்கு பட்டுன்னு பிடிச்சிடும், ஓகே அந்த பொண்ணை எடுத்துடலாம். இல்ல நான் ரொம்ப அமைதியா இருக்கேன்னா ஓகே எப்படி நீங்க எப்படி இருப்பீங்களா அப்படி இருப்பீங்களா அப்படின்னு சொல்லி பேசி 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 அது பார்ப்பாங்க. வரலன்னா ஓகே வேணாமா, இல்ல ரொம்ப அமைதியா இருக்கணும்னா என்ன எடுக்கவே மாட்டாங்க, நான் அமைதியாவே இருக்க மாட்டேன்.
ஆக்சுவலா ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா?
இப்படியெல்லாம் ரிஜெக்ட் பண்ணிருக்காங்கங்க.
இவங்க திடீர்னு பார்த்தா அமைதியா தான் இருக்காங்க.
இல்ல நான் வந்து எப்படின்னா ஸ்டார்டிங் வந்து நீங்க ஹாய் ஹலோ this is அப்படின்னு சொல்லும்போது, யா this is Padini குமார்னு சொல்லும்போது நீங்க ரொம்ப அடக்க ஒடுக்கமான புள்ள நினைக்கணும்ல, அதுக்காக நான் ரொம்ப அமைதியா சொல்லுங்க
இல்லங்க. இதுக்கு முன்னாடி உங்கள பத்தி தெரியாதவங்க இருந்தா பரவால்ல. இதுக்கு முன்னாடி உங்க இன்டர்வியூலாம் சர்ச் பண்ணி வந்திருக்க ஒரு ஆங்கர் கிட்ட வந்து நீங்க அப்படி சொன்னீங்கன்னா, how come that is possible?
இல்ல இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே லைட்டா வேணும், நீங்களும் நம்புவீங்கல்ல.
நம்மளுக்கு தெரியும் இல்லையா உங்கள பத்தி.
<laughs>
ஸோ வந்து எப்பயுமே வந்து ஒரு அ ஃபிலிம் இண்டஸ்ட்ரிக்கு வரோம் அப்படிங்கும்போது, வீட்ல எவ்வளோ பயம் இருக்கும், நம்மளுக்கும் அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கும்.
ம், ம், ம்.
ஏன்னா நம்ம நெறைய கொ- நெறைய பேருக்கு நெறைய விஷயம் கேட்டிருப்போம் எல்லாம். உங்களுக்கு என்ன மாதிரி ஒரு பயம் இருந்தது? மீடியாவுக்குள்ள வரப்போறோமே அப்படிங்கும்போது, what are the things நீங்களே யோசிச்சீங்கன்னா இப்படிலாம் இருக்குமா அப்படின்னு யோசிச்சது ஏதாவது இருக்கா அந்த மாதிரி?
எனக்கு இருந்த ஒரே பயம் என்னன்னா, என்னோட ஒரு டார்கெட்டை நோக்கி என்னால போக முடியாதோ, என்னோட ஒரு ஆம்பிஷன் வந்து என்னன்னா, ஆப்வியஸ்லி நான் வந்து என்னோட ஒர்க், என்னோட ப்ரொஃபஷனை விட்டுட்டு பேஷனுக்காக தேடி வரும்போது நான் என் வீட்டில் சொன்ன ஒரே விஷயம், எனக்கு ஒரு ஒரு வருஷம் டைம் கொடுங்க. லைக் நான் எதுவுமே பண்ணல, எந்த ஒரு ப்ராஜெக்ட்லையுமே ஏதோ இவ பண்ணிட்டு இருக்கான்னு கூட உங்களுக்கு தோணலைன்னா நான் I will go back to my profession. So அதை நோக்கி நான் இப்போ பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு ஏதோ ஒன்று எல்லாமே பண்ணிடக்கூடாது. எப்படி சொல்ல, நம்ம நான் பண்ற ஒவ்வொன்றுமே அடுத்தடுத்த ஸ்டெப்பா இருக்கணும்னு நினைப்பேன். நீங்க நீ இந்த ஸ்டெப்ல நிக்கிறேன்னா இந்த ஸ்டெப் விட்டு கீழே வரக்கூடாது, திரும்ப அடுத்த ஸ்டெப்புக்கு போகணும். அந்த ஸ்டெப்புக்கு தேடுறது தேடுறதுக்கு போகிறப்போ எந்த ஒரு இடத்துலயும் டிஸ்ட்ராக்ட் ஆயிடக்கூடாதுன்னு ஒரு பெரிய ஒரு, அதனாலேயே நான் ரொம்ப பெருசா வெளியில போக மாட்டேன். இது ப்ரொஃபஷ்னலா இருக்குன்னா நான் வெளியில போவேன், பேசுவேன், எல்லாமே பண்ணுவேன். தவிர ரொம்ப பெருசா ஃப்ரெண்ட்ஸ் கூட வெளியில சுத்த மாட்டேன், எதுவுமே பண்ண மாட்டேன். ஏன்னா டிஸ்ட்ராக்ஷன் அந்த மாதிரி. நம்ம ஒரு அந்த எய்ம்க்கு ரீச் ஆக போற பாடினி அப்படின்னும் போது காலர் தூக்கி விட்டு ஓகே ஆ இப்போ okay
ம்ஹ்ம். What is your aim? What is aim?
to become a best actress, that's it.
Nice.
Yeah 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 இன்னும் I'm I'm in the process only.
Okay.
I'm not a you know like நான் வந்து நல்லா நடிப்பேனான்னு கேட்டால் எனக்கு தெரியாதுன்னு தான் நான் சொல்லுவேன்.
ம்.
ஒவ்வொருத்தரோட பாயிண்ட் ஆஃப் வியூல ஒவ்வொரு மாதிரி இருக்கும்.
ஓகே. நைஸ். அண்ட் வந்து உங்களோட இதுக்கு முன்னாடி என்னவா இருந்தீங்க நீங்க? இந்த ஆக்டிங் சூஸ் பண்றதுக்கு முன்னாடி?
நம்ம cardiac technologist,
Cardia டெக்னாலஜிஸ்டா?
cardiology, cardiac technologist, cardia cardiac technologist வந்து விஜயா எஜுகேஷனல் அகாடமியில் முடிச்சுட்டு காவேரியில் ஒரு டூ மந்த்ஸ் ட்ரைனிங் பண்ணிட்டு
ம். யா என்னங்க பண்ணுவீங்க நீங்க ஆக்சுவலா?
angiogram, echo, T M T, Holter monitoring, ambulatory B P, E C G.
ம். O! heart சம்மந்தப்பட்டு எல்லாமே பண்ணுவீங்க.
ஆமாம், டெக்னாலஜிக்கலாக ஹார்ட் ரிலேட்டடான டெக்னாலஜிக்கலான ஒர்க் எல்லாமே பண்ணுறது கார்டியாக் டெக்னாலஜிஸ்ட்.
அப்போ உங்களுக்கு கரெக்ட்டா தான ஹார்ட் பீட்ல வந்து சூஸ் பண்ணியிருக்காங்க போல இருக்கே.
எக்ஸாக்ட்லி.
ஓகே. அந்த புரொஃபஷன் அது near near to a doctor profession அப்படின்னு கூட சொல்லலாம். சி அது ஏன் விட்டுட்டு உங்களுக்கு சினிமா மேல இவ்ளோ ஆசை, இவ்ளோ ஒரு எய்ம்?
ஏன்னா நான் ப்ளஸ் டூ படிக்கிறப்பவே சென்னை ட்ரேட் சென்டர் போயிட்டு எனக்கு வந்துட்டு ஃபேஷன் டிசைனிங்கு விஸ்காம் தான் படிக்கணும்னு எடுத்துகிட்டு வந்து எங்கள் எங்கள் அப்பா டேபிளில் வச்சேன். என்னோட அங்கிள்ஸ் எல்லாரும் இவளுக்கு வந்து கார்டியாலஜி, சைக்காலஜி அப்படின்னு எல்லாத்தோட ப்ரொஃபஷன்ஸ் கொண்டு வந்து வச்சாங்க. எங்கள் அப்பா பார்த்தாரு, இந்த ஃபேஸுக்கு என்ன செட் ஆகும், ஆஹ் தூக்கி போடு, இந்தா மெடிசன் படி அப்படின்ட்டாரு. வேற வழி இல்லை.
ஓ my God!
அப்போல்லாம் நான் ரொம்ப இன்னசென்ட், ரொம்ப ரொம்ப இன்னசென்ட்டுங்க. வெள்ளை காக்கா பறக்குதுன்னா ஆமா வெள்ளை காக்கா தான் பறக்குதுன்னு தான் சொல்லுவேங்க.
ம். எங்களால நம்ப முடியலையேங்க.
ஏங்க நிஜமாங்க. அப்படி அப்படி இருந்ததுனாலயோ என்னவோ இப்போ வந்து டோட்டலா நான் ரொம்ப இந்த சைடு வந்துட்டேன்.
ஆ.
ஏன்னா எல்லாமே தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சு இப்படி வந்திருக்கேன்.
ஓகே.
அது சுத்தமா போல்டு போல்டு நான் சுத்தமா போல்டே கிடையாது. ரோட் கூட கிராஸ் பண்ண தெரியாது அந்த டைம்ல எனக்கு. ஸ்கூல் முடிக்கிற டைம்ல எனக்கு ரோட் கூட கிராஸ் பண்ண தெரியாது.
ம். ம்.
எங்க பிரின்சிபல் மேம்லாம் வந்து காலேஜ் படிக்கிறப்ப பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங்க்கு வந்துட்டு ஒரே கம்ப்ளைண்ட் தான், எப்ப பார்த்தாலும் பசங்க கூட பேசிட்டே இருக்காங்க. அப்பா நான் என்ன பேசுறேன்னு கேளுங்கப்பா, என்ன பேசுனேன்? ஒரு பையன் ரோட கையை பிடிச்சி கிராஸ் பண்ணி விடுறான் சார் உங்க பொண்ணை, ஏன் அவளுக்கு கிராஸ் பண்ண தெரியாதா? மேம் நான் தான் அந்த பையன்கிட்ட என் பொண்ணு கிராஸ் பண்ண தெரியாதுப்பா, தயவு செஞ்சு கிராஸ் பண்ணி விட்டுட்டு போப்பா அப்படியா. நான் தான் மேம் அந்த பையனுக்கு கால் பண்ணி சொல்லுவேன்னு எங்க அப்பா சொல்வாரு. இந்த அளவுக்கு ஒரு பேக்கா இருந்திருக்கேன் நான்லாம் அந்த டைம்ல. அது சினிமாக்கு வரணுன்றதுக்காகவே ஒரு முக்கிய புள்ளியா இருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும் தெரிஞ்சுக்கணும்னு பசங்க கிட்ட சொல்லி
எவ்வளோ வருஷத்துக்கு கத்துக்கிட்டீங்க எல்லாத்தையும் இது?
சினிமாக்கு அதான் கொரோனா கொரோனா முடிஞ்சு அந்த டைம்ல தான் வந்து ஒரு ஒரு டூ இயர்ஸ் இப்போ வரைக்கும் நான் கத்துக்கிட்டே தான் இருக்கேன்னா பாத்துக்கங்களேன்.
ம்.
வெளியில தான் அப்படி
ஆ. Building strong, basement weak.
ஐயோ சொல்லிட்டேனே,
Okay மக்களே, நம்ம முக்கியமான விஷயம் தெரிஞ்சிருச்சு நம்மளுக்கு. ஸோ
ஐயோ நோ, இதை இதை கட் பண்ணி எடிட் பண்ணி தூக்கிடுங்க.
அ அதுதான் நம்ம மெயினாவே போடுறோம் இன்னைக்கு.
போச்சு.
ஸோ ஸோ நெறைய விஷயங்கள் என் கூட நீங்க வந்து நெறைய விஷயங்கள் ஷேர் பண்ணீங்க. மக்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு.
ம்
உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்காரா? நீங்க சிங்கிளா? கமிட்டடா? Or else you are getting என்கேஜ்டா? இல்ல உங்களுக்கு கல்யாணம் ஆகப் போகுதா? இந்த மாதிரியான கேள்விகள் பரபரப்பா வந்து கேட்கறாங்க.
ரொம்ப ரொம்ப இதுவா இருக்கு.
ஸோ அதுக்கு உங்களோட பதில் என்னவா இருக்கு please?
I am single. No no <laughs> ready, not ready to mingle, not ready to mingle.
Okay, ready to? ஏங்க?
Single ஹாப்பியா இருக்கேங்க, ஹாப்பியா இருக்கேங்க.
ஹேப்பியா? ஓகே. இப்ப நான்லாம் வந்து ஆங்கரா இருக்கேன் அப்படின்னா, நான் நல்லா வந்து எல்லா வேலையும் சூப்பரா பார்ப்பேன். ஸோ உங்களுக்கு எப்படி ஒரு ஒரு பையன் ஒரு ட்ரீம் பாய்ன்னு இருப்பாங்கல்ல.
ஆ
ஸோ அது வந்து எப்படி இருக்கணும்னு சொல்லுங்க.
என்ன ரொம்ப லவ் பண்றவனா இருக்கணும், ரொம்ப எப்படி சொல்ல கேரிங்கா இருக்கணும், அஃபெக்ஷனேட்டா இருக்கணும், அது போதும்.
ஓகே. ம். உங்களுக்கு இதே மாதிரி ஒரு நல்ல
<laughs> என்ன மேட்ரிமோனி வாழ்த்துக்கள், நன்றி.
பாய் ஃப்ரெண்ட் அமைய எங்களோட ரெட் நூல் சார்பா நாங்க வாழ்த்துக்கிறோம்.
வேற ஏதாவது height weight colour?
அது அது அப்புறமா நாங்க கேட்டுக்கிறோங்க. So thank you, thank you so much.
Thank you so much.
நெறைய விஷயங்கள் வந்து எங்க கூட நீங்க ஷேர் பண்ணீங்க. Hope you also like the interview.
Yeah very much.
Thank யூங்க. Thank you so மச்ங்க.
Thank you thank you.
So wish you all success.
இன்னும் நல்லா நங்கூரம் பொருந்தாம நச்சுன்னு நாலு பாயிண்ட் சொல்லவா? வேணாமா, போதுமா?
இல்லங்க பரவாயில்லங்க. சொன்னதுக்கே வந்து எனக்கு வந்து கண்டிப்பா வந்து இது குடுத்துருவாங்கன்னு நெனைக்கிறேன்.
ஆமா.
அதனால so thank you, thank you so much. நீங்க நெனச்ச மாரி நெறைய நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நாங்க விஷ் பண்ணிக்கிறோம்.
Thank you,
And wish you more success. Thank you.
thank you so much.
தன்னானே தன்னானே.